ரேஷன் கார்டு நீக்கிறதுக்கு கூட ஒரு காசு கொடுக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. நான் கொடுத்து தான் பண்ணேன். நல்லபடியாக வந்துச்சுன்னா நம்பிக்கை இல்லை சார்.
நம்பிக்கை இருக்கா வந்துடும்?
வந்துச்சுன்னா ஸ்டாலின் கன்ஃபார்மாக ஓட்டு போடுவேன். இல்லைன்னா டிவி கேக்கு தான் கன்ஃபார்மாக போடுவேன்.
விஜய்க்கு தான் ஓட்டு.
எங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைக்குது அரசாங்கத்தில். ஆனால் என்ன, எங்களுக்குன்னு ஒரு வீடு ஒன்று கொடுத்தா நல்லாயிருக்கும். முதலமைச்சர் பார்வைக்கும் முதலமைச்சர்கிட்ட நாங்கள் வீடுக்காக அப்ளை பண்ணி ஒரு 100 பேர் கொடுத்துருக்கோம். ஆனால் முதலமைச்சர் ஐயா வந்து கொடுக்குறோன்னு சொல்கிறாரு. ஆனால் இங்கே வரவங்க வந்து எங்களுடைய ஆதார் கார்டை வச்சு ரிஜெக்ட் பண்ணி விட்டு போயிறாங்க.
எல்லாருக்கும் நல்ல திட்டம் கொடுக்குறாங்க. நம்ம யார் கவர்மெண்ட் ஸ்டாஃப் போது இந்த எதுவுமே கொடுக்க மாட்டேன் முதலமைச்சர்.
இது வரைக்கும் எனக்கு எந்த சலுகையும் வரல சார். கவர்மெண்ட்டில் எதுவும் வரல சார். நானும் எழுதி எழுதி பார்த்தேன். எங்கள் அப்பாவும் ஒரு ஒரு பிள்ளை தான் உங்களுக்கு, ஒரு ஒரு பிள்ளை தான் சார். நான் கன்சர் பிள்ளை ஒன்று ஒன்று சார்.
என்ன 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 திட்டம் இது?
2 முறை எழுதி கொடுத்து மகளிர் திட்டம் வரல.
ம் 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 ம்
எனக்கு எந்த உதவியும் கிடையாது. 4 பொம்பளை பசங்க தான். அப்பா 65 வயசு. இது மட்டும் வரல. அதுக்கு தான் இப்போ கூட இந்த முடியாத எனக்கு அந்த மகளிர் பணம் வரணும்.
ம் ம் உங்கள் குடும்பத்தில் யாருக்கும் வரலையா?
எங்கள் குடும்பத்தை எனக்கு யாரும் வரலப்பா. எங்கள் பசங்களும் அவங்கவுங்க வீட்டில் இருக்கிறாங்கப்பா.
ம் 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 வாங்க வாங்க வாங்க.
என் குடும்பத்தில் யாருக்கும் வரலப்பா, எனக்கே வரலப்பா மகளிர் பணம்.
ம் ம் எழுதி போட்டிங்களா?
இப்போ எழுதி கொடுத்துக்கிறேன். கடவுள் புண்ணியத்தில் எல்லாம் சார் சீட்டி தந்தாங்க.
கண்டிப்பாக. என்ன சொன்னாங்க என்ன சொன்னாங்க?
ஒரு சீட்டி வச்சுருக்கேன்.
ஆ ஆ கண்டிப்பாக.
போன வாட்டி இங்கே முகாமை போட்டாங்க, நம்ம வீட்டுக்கிட்ட போட்டாங்க, கொடுத்தேன்.
ம்
3 வாட்டி கொடுத்தேன். அந்த ஃபார்ம் கூட வச்சுருக்குறேங்க.
ம் ம் ஓகே வாங்க.
அந்த ஃபார்ம் கூட என்கிட்ட இருக்கு.
நீங்கள் என்ன பிளான், என்ன திட்டத்துக்கு வந்தீங்க?
இல்லை, காசு வராது, அதுக்கோசம் எழுதி போட்டோம்.
எந்த இந்த மகளிர் உதவித்தொகை அது உங்களுக்கும் வரலையா?
ஆமாம், எங்களுக்கு வரவே இல்லை.
முன்னாடி எழுதி போட்டீங்க.
இல்லை, ஏற்கனவே ஒரு வாட்டி எழுதணும், ஸ்கூலில் எழுதணும், அது வரலை.
ம் ம் ம்
இப்போ ரெண்டாவது வாட்டி எழுதி போட்டிருக்கோம். இந்த வாட்டி கண்டிப்பாக உங்களுக்கு உறுதி.
எல்லாம் மகளிர் உதவித்தொகைக்கு மட்டும் தான் வர்றாங்களா இல்லை எல்லா
இல்லை, ரேஷன் கார்டு மாற்றுறதுக்கு, ஆதார் கார்டு மாதிரி பேர் நாமினேஷன் பண்ணுறதுக்கு, பேர் மாற்றுறதுக்கு எல்லாத்துக்கும் வராங்க.
ஆ ம் ம்
அதுக்கோசம் இங்கே போட்டிருக்காங்க.
என்ன சொன்னாங்க?
இது மாற்றுறது, ஃபோனு ரேஷன் கார்டில் பேர் மாற்றுறது, ஆதார் கார்டில் பேர் மாற்றுறது, அப்புறம் வந்து வயசானவங்களுக்கு உபயோகத்துறை இல்லைன்னா அதுக்கு வந்து எழுதி கொடுக்கறதுக்கோசம் 60 வயசுக்கு மேலே ஆனால் கொடுக்கறதுக்கோசம் எழுதி போட்டிருக்காங்க.
ம் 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 ம்
அதுக்கோசம் எல்லாத்தையும் ட்ரை பண்ணுறாங்க.
ம்
அதுக்கோசம் முகாம் போட்டு எல்லாரையும் வர வச்சு எழுதியிருக்காங்க. கண்ணகி நகர், துரைப்பாக்கம், இது ஏழு நகர் எல்லாருக்கும் வயசானவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ன இல்லையோ அதுக்கோசம் எழுதி கொடுக்குறாங்க.
இங்கே சுற்றுவட்டார பகுதியில் மட்டும்தான் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க.
ஆமாம், இந்த ஏரியாவுக்கு 2 ஏரியாவுக்கு மட்டும்தான் போட்டிருக்காங்க. செம்மஞ்சேரிக்கு வேறு வேறு ஏரியாவுக்கெல்லாம் தனித்தனியாக அங்கங்கே போடுறோன்னு சொல்லியிருக்காங்க. இது ஃபஸ்ட்டு வாட்டி போட்டிருக்காங்க, அடுத்த வாட்டி போடுவாங்க.
சரி சரி, ஓகே Okay okay.
Kannagi நகருக்கு இந்த பாருங்க, போன வாட்டி கொடுத்து கூட எனக்கு வரல.
ம் ம் ம்
அந்த ஃபார்ம் கூட ஜெராக்ஸ் வச்சுக்கிறேன்.
ஆனால் சூப்பராக முகாம் நடக்குது.
ரேஷன் கார்டு அவனால எழுதி
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம் எனக்கும் வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம். சரி, ஓகேம்மா.
1000 ரூபா காசு ஃபர்ஸ்ட் டைம் போட்டேன், அப்பயும் எனக்கு வரல.
ம்.
ஆனால் எனக்கு வரல பரவாயில்ல, எத்தனையோ இல்லாதவங்க பாட்டிங்க வயசானவங்க கூட இருக்கிறாங்க, அவங்களுக்கு கூட கிடைக்க மாட்டேங்குது. அதில் எனக்கு திருப்தி இல்லைங்க.
உங்களால் திருப்தி இல்லை இந்த விஷயம்?
கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும், இல்லையா பாவப்பட்டவங்களா பார்த்து கொடுக்கட்டும். அது நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இல்லாத பட்டவங்களுக்கு கொடுக்கணும். இருக்கிறவங்களாம் சொந்த வீடு இருக்கிறவங்களாம் வாங்கிக்கிறாங்க. எங்களுக்கு சொந்த வீடும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
ம் ம் ம்
சரி இப்படி சொல்லியிருக்கிறாங்களேன்ட்டு இந்த முகாமுக்கு நாங்கள் வந்தோம். திருப்தியாக எல்லாம் செய்வாங்கன்னு பார்த்தோம், யாருமே பதில் கூட பேச மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
நீங்கள் அங்கே போங்க இங்கே போங்கன்னு அலக்களிக்கிறாங்க. அதில்
ம். அதனால் திருப்தி இல்லாமல் வெளியே போகிறீங்க.
ஆமாம், வெளியில தான் போகிறேன், வாங்க மாட்டேன்ட்டாங்க. ஆனால் முகாம் போட்டால் என்ன சொன்னாங்க நியூஸில், எல்லா இடத்துலையும் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
எங்கே வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் இங்கே வந்து கொடுத்தாக்கா இது உங்கள் ஏரியா இல்லைம்மா, நீங்கள் உங்கள் ஏரியாவில் அடுத்த மாதம் போடும்போது அங்கே போய் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். சரி, எங்கேருந்து வரீங்க?
நான் கண்ணகிநகர் சார்.
ஓகே, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் சார்.
என்ன என்ன குறைக்காக?
எங்களுக்கு ரேஷன் கார்டு இல்லை, அதை எழுதி கொடுக்காக வந்தோம்.
ம் ம்
நாங்கள் பல முறை எழுதி கொடுத்தோம், ஆன்லைன்லேயே பண்ணோம், பண்ண முடியல.
ம் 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 ம்
இது மூலிமா வர சொல்லியிருக்காங்க. ரேஷன் கார்டு நீக்கிறதுக்கு கூட ஒரு காசு கொடுக்க வேண்டிய நிலமை ஆயிடுச்சு.
ம் ம் ம்
நான் கொடுத்து தான் பண்ணேன். அந்த மாரி கொடுத்து இந்த மூலிமா திட்டம் மூலிமா சொல்லியிருக்காங்க.
ம்.
பார்க்கலாம், நல்லபடியாக வந்துச்சுன்னா.
நம்பிக்கை இருக்கா வந்துடும்?
நம்பிக்கை இல்லை சார்.
ஆ
வந்துச்சுன்னா ஸ்டாலின் கன்ஃபார்மாக ஓட்டு போடுவேன், இல்லைன்னா டிவி கேக்கு தான் கன்ஃபார்மாக போடுவேன்.
ஆ. விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்களா?
விஜய் ஓட்டுக்கு தான்.
ஆ ஆ
6 ஓட்டு எங்கள் வீட்டில் இருக்குது. வந்துச்சுன்னா ஸ்டாலினுக்கு 6 ஓட்டு கன்ஃபார்ம், இல்லைன்னா டிவி கேக்கு தான் 6 ஓட்டு கன்ஃபார்ம்.
ஆ. ஓகே ஓகே.
பையனுக்கு ரேஷன் கார்டு வாங்குறதுக்காக வந்திருந்தேன்.
ம்
இங்கே வந்து கேட்டாக்கா உங்களோட சானில் கேட்டாக்கா எல்லாமே உங்களுக்கு நிறைவேறும்னு சொன்னாங்க.
ம்
வந்து கேட்டாக்கா இங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது, அதனால் இங்கே எதுவுமே நீங்கள் கொடுக்கக்கூடாது, நீங்கள் உங்கள் ஏரியாவில் எப்போ முகாம் போடுறாங்களோ அப்போ கொடுங்க அப்படின்னு.
ம். நீங்கள் எந்த ஏரியாலேருந்து வந்தீங்க?
நாங்கள் துரைப்பாக்கம்.
இப்போ இந்த surrounding.
நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கிறவங்க அங்கங்கே வீடு மாறி மாறி தானே போவோம்.
Okay okay okay
அப்போது என்ன பண்ணுற, போகிற இடம்லாம் அட்ரஸ் மாற முடியாது. அதே மாதிரி ரேஷன் கார்டுமே பொருள் வந்து எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம் சொல்கிறாங்க.
okay ஓகே
ஆனால் ரேஷன் கார்டில் கொடுக்கறதில்ல, கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டால் நீங்கள் வந்து உங்கள் ஏரியாவிலே போய் வாங்குங்க, அங்கனாக்கி தான் உங்களுக்கு எல்லா பொருளும் தருவோம், இங்கே வந்து உங்களுக்கு தரமாட்டோம் அப்படின்னாக்கி நீங்கள் 20 தேதிக்கு அப்புறம் வாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓகே okay. ம். இந்த ஏரியாவில் போடுறேன்னு சொன்னாங்களா, இல்லை உங்கள் வேறு எது?
20 தேதிக்கு அப்புறம் நாங்கள் இருக்கிறது பெரும்பாக்கத்தில் இருக்கிறோம், சோழிங்கநல்லூருக்கு அடுத்து பெரும்பாக்கத்தில் இருக்கிறோம்.
ம் ம் ம். ஓகே. ம்
அங்கே போய் கேட்டால் நீங்கள் 20 தேதிக்கு மேலே வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
20 தேதிக்கு மேலே போனால் பொருள் எதுவும் இருக்க மாட்டேங்குது.
ம் ம் ம்
கோதுமை கேட்டால் இல்லைன்றாங்க, உங்கள் ஏரியாவுக்கு போங்கன்றாங்க. ஆனால் நியூஸ்ல எல்லாம் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ரேஷன் கார்டு எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் ரேஷன் கார்டில் இருக்கிறவங்க தர மாட்டேங்கிறாங்க. கேட்டால் எங்களுக்கு ஸ்டாக் வரலங்க, இதுதான் தருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். இந்த ஏரியாவில் இருக்கீங்க?
இங்கே தான் கண்ணகி நாள் தான் அரசின் போல் தான் இருக்கேன் நான்.
ஓகே, உங்கள் பேர் ஐயா?
என் பேர் எம் முருகன் ஐயா.
முருகன்.
ஏன்னா ஒன்று, நான் வந்து இந்த மாற்றுத்திறனாளி மக்களுடைய சேவையை நான் செய்கிறேன். நான் ஒரு தலைவராக இந்த சோழிங்கநல்லூர் மாவட்ட தலைவராக இருக்கேன். இந்த மாற்றுத்திறனாளி மக்களோட நான் கிட்டத்தட்ட என்கிட்ட ஒரு 600 பேர் இந்த கண்ணகி நகர்லேயே இருக்காங்க மக்கள்.
ம்.
அவங்களுக்கான என்னென்ன அரசாங்கம் மூலிமா என்னென்ன சலுகை கிடைக்குது, ஏன்னா நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க.
என்ன திட்டம், என்ன பிளானுக்காக இங்கே வந்தீங்க?
இங்கே வந்து நான் முதல்வர் திட்டமாக நடந்து கொண்டிருக்கையா.
ம்
இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்துறையிலேருந்து மாற்றுத்திறனாளி தேவையான உபகரணங்களை வந்து வழங்குவதற்கான முகாம் நடந்து கொண்டிருக்குது.
ம்
அது மட்டும் இல்லை, மாற்றுத்திறனாளி UID card, மோட்டர் வண்டி, பென்ஷனு, இதை போன்ற இதுக்கெல்லாம் இங்கே முகாம் போட்டிருக்காங்க.
ம் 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 ம்
நான் வந்து எனக்கு மோட்டர் வண்டிக்காக நான் முதலமைச்சர் திட்டத்தில் நான் பதிவு பண்ண நான் வந்திருக்கிறேன்.
ம்
எங்கள் மாற்றுத்திறனாளிக்கான இது வந்து துறை மூலமாக நிறையா சலுகைகளை நம்ம முதலமைச்சர் அவர் பண்ணி கொண்டிருக்கிறாரு.
ம் ம்
அது மூலமாக இந்த பயனாளி இது மூலமாக நாங்கள் தீர்வு காணுறதுக்காக இங்கே வந்திருக்கோம்.
ம் ம் நீங்கள் என்னென்ன கோரிக்கை வச்சீங்க?
கிடைக்குன்ற நம்பிக்கையில் என்னுடைய கோரிக்கை எனக்கு வந்து நான் இப்போ எழுதி கொடுத்துட்டேன்.
விண்ணப்பம் எழுதி கொடுத்தீங்களா?
எனக்கு மோட்டர் வண்டிக்காக வேணும்னு சொல்லி அப்ளை பண்ணி மனு ஆமாம், இதோட அட்வான்ஸ் வண்டியாக கேட்டிருக்கேன்.
ம். இதை விட கொஞ்சம் அட்வான்ஸாக வேணுமா?
இது வந்து பேட்டரி வண்டி.
ம் ம்
இது வந்து இந்த வண்டி எனக்கு போதுமான தூரம் போகாது. அப்பப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு 20 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் தான் போக முடியும்.
எவ்வளோ தூரம் போகுது? ம் ம் ம்
வெளியெல்லாம் போனால் போக முடியாது. அது பேட்டரி, இது குறிப்பிட்ட இடத்துக்கு போக முடியாது.
ம். இது அரசு தான் கொடுத்ததா இல்லை நீங்கள்?
இது அரசாங்கம் மூலியமாக கிடையாது, தனிப்பட்ட வாங்கினது. இது வந்து இந்த வண்டி வந்து இது வந்து மத்திய அரசு மூலியமாக கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அது மூலியமாக நாங்கள் வந்து நாங்கள் வாங்கினோம்.
ம்
இப்போ எங்களுக்கு அரசாங்கம் தமிழக அரசு மூலியமாக எங்களுக்கு வந்து வண்டிக்காக நாங்கள் வந்து மோட்டர் வண்டிக்காக அப்ளை பண்ணியிருக்கேன்.
ம் ம்
அந்த வண்டி கிடைக்கணும், 45 நாளில் தீர்வு கிடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்
கண்டிப்பாக கிடைக்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
ம்
ஏன்னா நிறையா உதவிகள் எங்களுக்கு மாற்றுத்திறனாளிக்காக அவர் செய்து கொண்டே இருக்கிறாரு. அவர் வந்த ஆட்சியிலேருந்து எல்லாமே நல்லாவே நல்லா பக்காவாக பண்ணுறாங்க.
ம். நல்லா தான் பண்ணுறாரு.
அது எங்கள் துறையில் பண்ணுறது, அதுவும் நம்மளுடைய முன்னாள் கலைஞர் ஐயா அவருடைய இது வந்து எங்கள் துறை அவர் தான் ஐயா தான் திருக்கை பண்ணுறாரு.
ம் ம் ம்
எங்களுக்கு தேவையான உபகரணங்களும் சரி, திட்டங்களும் சரி நல்லா பண்ணி கொண்டு தான் இருக்கிறாரு.
ம் ம். என்ன திட்டம்னா எவ்வளோ நாளாக எத்தனை நாளாக இங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எப்படி சலுகைகள் எப்படி இருக்குது?
சலுகைலாம் நல்லா இருக்குது சார்.
ம்
ஒரு 3 நாளாக வேலை செஞ்சுட்டு இருக்கோம் சார்.
ம் ம் ம்
இங்கே நைட்டும் பகலும் வேலை செய்கிறோம். இங்கே தான் வேலை ஒர்க்கிங் நடந்தது. ஃபுல்லாக மெயின் ரோடு எல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணோம்.
ம் ம்
உள்ள பாத்ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணோம்.
சுண்ணாம்பு போடுறது எல்லாமே.
சுண்ணாம்பு போடுறது எல்லாமே நாங்கள் பண்ணின்னுக்கிறோம் சார். 3 நாளாக தான் பண்ணின்னுக்கிறோம்.
ம் ம்.
இப்போ
என்ன திட்டம் இது? என்ன திட்டத்துக்காக இவ்வளோ பேர் வந்திருக்காங்க?
ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, மகளுக்கு 1000 ரூபாய் இது இருக்குல்ல சார்,
மகளிர் திட்டம் சார்,
ம் ம் ம்
அது கொடுக்குறதுக்கு எல்லாத்துக்குமே முதலமைச்சர் வந்து இது போட்டாங்க சார்.
ம் ம் ம்
ஆதார் கார்டு, ஐடி, மெடிக்கல்
முதலமைச்சர் கலைஞருடைய இது சார். இது
காப்பி திட்டம் சார்.
ம். நீங்கள் ஏதாச்சும் கோரிக்கை உங்கள் சைட்லேருந்து ஏதாவது சொன்னீங்களா இல்லையா?
ஸ்டாலினுடைய ஒரு இது திட்டம்.
இல்லை சார், எங்களுக்கு எந்த கோரிக்கை இல்லை சார்.
ஆ.
ஏதோ நாங்கள் கவர்மெண்ட் சார்.
திருப்தியாக இருக்கீங்க? இந்த அரசு வந்ததுலேருந்து திருப்தியாக இருக்கு?
காலையில் சாப்பாடு போட்டாங்க சார், சாப்பிட்டோம்.
ஆ ஆ
சாப்பாடு, நாஷ்டா போட்டு மதியம் சாப்பாடு வரும்.
குடிக்க ஃபுல்லாக டீ குடிச்ச கிளாஸு
எல்லாம் எந்த எதுக்குமே குறைச்சி இல்லை சார்.
ஆ
எல்லாமே கரெக்டாக நடக்குது.
எல்லாம் கரெக்டாக நடந்தது சார்.
ஆனால் வேலை மட்டும் நல்லா வாங்குறாங்க. அதான் நல்லா.
எப்படி வாங்குறாங்க? எத்தனை மணி?
நான்
இது நார்மல் டே செய்கிறத விட இப்போ அதிகமாக வேலை செய்கிறீங்க.
இது அதிகமாக ஆமாம் சார்,
இன்னும் ஒரு நாள் வந்து இந்த கவர்மெண்ட் மெடிக்கல்
இதுக்கு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் உங்களுக்கு கொடுக்குறோம்?
அதெல்லாம் இல்லை சார்.
ஆ
கேம்ப்பு தான் சார். கொஞ்சம் நான் சாயங்காலம் 5 மணி வரைக்கும் இருக்கணும். அதான்
ஆ
அவர் லீவு கேட்டால் லீவு தர மாட்டேன்றாரு.
இது அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ
அதான் இது மாதிரி வேலை நடக்குது சார்.
ஆ
சரி, இப்போ காசு
இந்த ஒரு நாள் எப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னைக்கு ப்ரோக்ராம் நடக்கிறதுனால ஒரு 5 மணி வரைக்கும் எங்களுக்கு வேலை இருக்கும் சார்.
அதனால எக்ஸ்ட்ரா சொல்லுவாங்க சார். இருந்தாகணும். நம்ம வந்து டியூட்டி தானே, டியூட்டி செய்யணும்.
ஆ. ஓகே
டெய்லி காலைல 6 to 2 sir Duty மாதிரி டைமு.
okay.
டெய்லி வந்து 6 to 2.
ஆ
இது ப்ரோக்ராம் இருந்தால் இது மாதிரி அதனால எம்எல்ஏ யாருன்னா வராங்கனாக்கா நம்ம பவுட்ருலாம் போட்டு க்ளீன் பண்ணி
அதனால நான் காலை கொஞ்சம் இருக்க சொல்லுவான். அது
ஆ.
ரோடெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்னாக்கா சாயந்தரம் ஒரு 5 மணி வரைக்கும் வேலை இருக்கும் சார். டியூட்டி அவங்க வந்து போகிற வரைக்கும்.
இன்னைக்கு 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 முடிஞ்சிருமா இல்லை?
எனக்கு முடியும்.
இன்னோட முடியுது சார், இன்னோட முடியுது,
இன்றைக்கி சாயந்தரம் 5 மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
இன்னோட முடியுது சார் டியூட்டி.
முடிஞ்சதுன்னா நாங்கள் கிளம்பிடுவோம்.
எந்த ஏரியாவிலேருந்து வர்றீங்க நீங்கள்?
நான் மயிலாப்பூர் சார்.
மயிலாப்பூர்லேருந்து இங்கே
ஆமாம் சார், நாங்கள் தரமணி சார்,
வேலைக்கு வரோம் சார். நாங்கள் பரமட்டு ஆள் சார்.
ஓகே ஓகே, சரி, ஓகே.
நான் இவர் வந்து தரமணிலேருந்து வராரு.
ஆ
தரமணி சார் நாங்கள். அவர் மயிலாப்பூர் வரோம்.
சாப்பாடு உணவெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்றாங்க.
கரெக்டாக கொடுத்துட்றாங்க சார்.
ஆமாம் சார், டெய்லி கிடையாது சார். டெய்லி வந்து நாங்கள் சாப்பிடணும்.
காலையில் சார்
இன்னைக்கு ஒரு நாள் இங்கே ஃபங்க்ஷன் நடந்தனால தான் கொடுப்பாங்க.
ம்
மீதி நேரத்துலலாம் அது கிடையாது. நாங்கள் வாங்கி நாங்கள் சாப்பிடுவோம் சார்.
சரி, ஓகே.
எல்லாருக்கும் நல்லா திட்டம் கொடுக்க. நம்ம யார் கவர்மெண்ட் ஸ்டாஃப் போது இந்த எதுவுமே கொடுக்க மாட்டோம். முதலமைச்சர் பென்ஷன் கிடையாது எங்களுக்கு, எதுவுமே கிடையாது,
கண்டிப்பாக ஐயா, கண்டிப்பாக. ஆ
பென்ஷன் போடணும் சார். எங்களுக்கு பென்ஷன் இல்லை.
எதுவுமே கிடையாது. ஏதோ பண்ணுறோம், ஒரு கான்ட்ராக்டர் மாதிரி பண்ணுறோம் சார்.
சரிங்க.
அதான்.
எங்களுக்கு எல்லா உதவிகளும் கிடைக்குது அரசாங்கத்தில். ஆனால் என்ன, எங்களுக்குன்னு ஒரு வீடு ஒன்று கொடுத்தா நல்லாயிருக்கும். அந்த வீடு மட்டும்தான் கிடைக்க மாட்டுது. அந்த வீடு மட்டும் என்னென்னா ஒரு 10 லட்சம் அப்படி சொல்லி 10 லட்சம் 6 லட்சம் கட்டணுன்றாங்க. ஆனால் எங்களால் அது கட்ட முடியாது. எங்களுக்கு அந்த ஃப்ரீ வீடுன்னு சொல்கிறாங்க, அது மட்டும் கொடுத்தாங்கன்னா. ஆனால் அரசாங்கம் இப்போ அந்த திட்டங்களை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் மேலே இருக்கிற அதிகாரிங்க வந்து அதை கொடுக்கறதுக்கான தடை செஞ்சு கொண்டே இருக்கிறாங்க.
அந்த திட்டத்தில் எல்லாமே கோரிக்கை எழுதியிருக்கீங்களா?
கோரிக்கைலாம் ஏறி வச்சுருக்கோம். அந்த திட்டத்தில் என்னென்ன கோரிக்கை இருக்குது அதெல்லாம் நாங்கள் ஏறி கொடுத்துருந்தா இருக்கோம். அப்பப்போ ஒரு ஒரு கோரிக்கையும் நான் வந்து மனு கொடுத்துருந்தா இருக்கோம். சம்மந்தப்பட்ட மேலே இருக்கிற கலெக்டர் மூலியம் நான் சந்திச்சு கொடுத்து தான் இருக்கிறோம். இருக்கிற அதிகாரிங்க மூலமாக சந்திச்சு கொண்டு தான் இருக்கோம். எம்டி மூலியமாக கொடுத்துருந்தா இருக்கோம். முதலமைச்சர் பார்வைக்கும் முதலமைச்சர்கிட்ட நாங்கள் வீடுக்காக அப்ளை பண்ணி ஒரு 100 பேர் கொடுத்துருக்கோம். ஆனால் முதலமைச்சர் ஐயா வந்து கொடுக்குறோன்னு சொல்கிறாரு. ஆனால் இங்கே வரவங்க வந்து எங்களுடைய ஆதார் கார்டை வச்சு ரிஜெக்ட் பண்ணி விட்டுட்டு போயிடறாங்க. இந்த வண்டி எங்களுக்கு வந்து போதுமான வசதி கிடையாது.
என்ன என்ன வசதி கிடையாது இந்த வண்டி?
இதில் வந்து என்னால் ஏற முடியாது மேலே. நான் வந்து எனக்கு போலியோ 2 காலும் பாதிக்கப்பட்டு இது மேலே ஏறது ரொம்ப சிரமப்பட்டு தான் இது மேலே இதில் உட்காந்து அதுக்கப்புறம் இல்லை ஏறி உட்காந்து எனக்கு தூக்கி உட்கார நிலைமை எங்களுக்கு இருக்குது.
இப்படி எப்படி ஏறுவீங்க இப்போ? ம்.
இந்த வண்டி இன்னும் நான் வந்து என்னால் விரிவுபடுத்தணும்.
ஆனால் அரசு தரப்புலேருந்து இந்த மாதிரி வண்டி கொடுத்துருக்காங்களா?
அரசு தரப்புலேருந்து எந்த மாதிரி வண்டி எங்களுக்கு கொடுக்கும், எந்த மாதிரி வண்டி எங்களுக்கு வந்து கொடுத்ததெல்லாம் அந்த மாதிரி வண்டி தான் கொடுத்துருக்காங்க.
எந்த மாதிரி வண்டி?
அது ஒன்று இப்போ அந்த ப்ளூ கலர் வண்டி இருக்குங்களா, அது ஃபஸ்ட்டு இது கொடுத்துருந்தாங்க.
அந்த ஸ்கூட்டிங்களா? ஆ,
இப்போ அந்த ப்ளூ கலர் வண்டி நம்ம இப்போ முதலமைச்சர் ஐயா வந்த பிறகு அந்த வண்டி தான் கொடுத்துருக்காங்க.
உங்களுக்கு அப்படி கொடுத்துருந்தாங்களா?
அந்த வண்டி இன்னும் கொடுக்கல. இப்போ அதுதான் நான் இப்போ அப்ளை பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ம்.
எனக்கு அந்த வண்டி இல்லை, நான் நிறைய முறை அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்கல.
என்ன என்ன திட்டத்துக்காக வந்தீங்க?
பார்வை தெரியல.
ஆ.
ரேஷன் இது ஆதார் கார்டு வாங்கணும், அதுக்கோசம் வந்தோம். எங்களை வந்து கோயம்பேட்டுக்கு போங்க அன்றாங்க.
ம் ம்
இப்போ நான் என்ன பண்ண முடியும்?
பென்ஷன் காசு கூட வரல சார்.
ம்
சார் பசியோட தான் சார் வந்துருக்கேன் சார் நான்.
ம்
இந்த மாதிரி அலைய
இப்போ போனால் இங்கே இல்லைன்றாங்க.
ம்.
இப்போ போனால் இல்லைன்னு சொல்கிறாங்க சார். இது எப்படி சார்?
இவ்வளோ நேரம் லைன் நின்றுட்டு வீட்டுக்கு போகிறோம்.
இதுக்கு முன்னாடி கூட இந்த பென்ஷனுக்கு அப்ளை பண்ணீங்களா?
இல்லையே.
இல்லை சார், எனக்கு எந்த சலுகையுமே இல்லை சார்.
ம்
ஆதார் கார்டு வரல, எதுவும் வரல சார்.
ம் ம். எந்த ஏரியா?
சரி, இங்கே என்னாச்சும் வந்து கிடைக்கணும்னு பார்த்தா இங்கேயும் அப்படி சொல்லி அனுப்புகிறாங்க.
ம். என்ன சொல்லி அனுப்புனாங்க? கோயம்பேட்டில் அங்கே என்ன இருக்கும்?
அங்கே போனால் அங்கே வரும்.
என்ன திட்டம்னு சொன்னாங்க உங்ககிட்ட ஆரம்பத்தில்?
இப்போ அங்கே என்ன சொல்கிறாங்கன்னா 18 வயசுக்கு மேலே தான் எடுப்போம், அதுக்கு மேலே இருந்தால் எடுக்க மாட்டோம்னு சொல்கிறாங்க.
ம். இவருக்கு என்ன வயசு ஆகுதுமா?
இவனுக்கு இப்போ இது 20 25 வயசு ஆகுது.
25 வயசு ஆகுதுங்களா? ஆ. இதுக்கு முன்னாடி யாரை கவர்மெண்ட் கிட்ட சொன்னீங்களா? இந்த அரசு கிட்ட சொன்னீங்களா அதை பற்றி?
சொன்னால் இங்கே அங்கே கோயம்பேட்டுக்கு போ, கோயம்பேட்டுக்கு போன்னு இதே தான் சொல்கிறாங்க.
எல்லாமே சொல்லி பார்த்தேன் சார்.
ஆ. ம்
கோயம்பேட்டுக்கு போ, கோயம்பேட்டுக்கு தான் போன்னு சொல்கிறாங்க சார்.
இது வரையிலும்
இது வரைக்கும் எனக்கு எந்த சலுகையும் வரல சார். கவர்மெண்ட்டில் எதுவும் வரல சார்.
ம்.
நானும் எழுதி எழுதி பார்த்தேன். எங்கள் அப்பாவும் ஒரு ஒரு பிள்ளை தான் உங்களுக்கு, ஒரு ஒரு பிள்ளை தான் சார். நான் கன்சர் பிள்ளை ஒன்று ஒன்று சார். ஆனால் காது அச்சுன்னு தான் சார் பேசுகிறேன் நான். நீங்கள் கூட இப்போ டிவியில் கூட ஒரு உதவி பண்ணுறேன்னா சார்.
ஆதார் இவ்வளோ நேரம் நின்று இருந்துட்டு ஆதார் கார்டை எடுக்க முடியாது.
காலெல்லாம் வலிக்குது சார்.